ஒத்திக்க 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 வசன பத்திக்கும் அராத்தா சந்தடி சாக்குல பந்தல கட்டுற பசங்க வர்றோம் அசால்ட்டா. அரக்கணம் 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 ஜனங்க தான் பஜார் ரோட்டுல மஜா கட்டுற மக்கள் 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 தான். தல தல உட்காரு தல பால் போட போறோம் அச்சாடு தல சோத் சொட்டுக்குல வச்சாடு தல பிரச்சனை கிச்சனை குத்தா அச்சனை பாப்பற பற பஞ்சாயத்துல சதுர விட்டு பந்தாடு தல ஒதுக்கி வச்சா இறங்கி வந்து கதையை காட்டணும்டா. காலு மேல கால போடு ராவண குலமே, மேல ஏறும் காலமாச்சு ஏறி தினமே, ஊர மேல கோப்ப வாங்கி நிக்க போறமே, சட்டி மோளம் சிலு சிலுக்குது போடு ஆட்டமே. காலு மேல கால போடு ராவண குலமே, மேல ஏறும் காலமாச்சு ஏறி தினமே, ஊர மேல கோப்ப வாங்கி நிக்க போறமே, சட்டி மோளம் சிலு சிலுக்குது போடு ஆட்டமே. நூறு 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 எப்பா நூறு தூரு தூரு தொகுரு எப்பா நூறு சின்னுக்கு.
மாறினாதான் நம்ம சமுதாயம் மாறும். நம்ம மாறினாதான் நம்ம பிள்ளைங்க மாறுவாங்க. நம்ம கரெக்டா இருந்தாதான் நம்ம சமூகமே நல்லா இருக்கும். அதனால
பாத்தீங்கன்னா ஆஹ், மத வழிபாடு இது நம்ம சமூக ஒற்றுமைக்காக. நம்ம சமூகத்துல இந்து கிறிஸ்டின்ஸ் சொல்லி எல்லாருமே இருக்கோம். ஸோ மத வழிபாடையும் நம்ம காட்டியிருக்கோம். மத வழிபாடுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத காட்டியிருக்காங்க. ஆஹ், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது நம்ம உருவாக்கப்பட்டிருக்கு. எம்மதமும் சம்மதம்ங்கிற கருத்தை வெளிப்படுத்தியிருக்கு.
அதாவது அங்கப்படுத்துறாங்க.
வேல்முருகன் வேல்முருகன்
இது வரைஞ்சவர் வந்து வேல்முருகன், அவருக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் மணிராஜ். இந்த டிராயிங்ல என்னன்னா, முதல்ல நம்ம சின்ன வயசுலலாம் வீட்டுல தான் குளிச்சிருக்க மாட்டோம். அடிவம்புல சின்ன இதெல்லாம் குளிச்சிருப்போம். அந்த அதை காட்டியாச்சு. அது மாதிரி கோழிக்கு எல்லாமே விளாண்டுருப்போம். இப்பெல்லாம் ஃப்ரீ ஃபயர் விளாண்டுட்டு இருக்கீங்க, எல்லாம் மொபைல் போயிட்டீங்க. இந்த சவு மிட்டாய் இப்போ பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. மொதல் இது வரும், இது வந்து சாப்பிடுவோம். அது மாதிரி நாய். அது மாதிரி நம்ம வெளித்தெரு போனோம்னா சாக்கடை இருக்குதா இல்லைன்னு தெரியல.
ஹலோ
ஆனால் நம்ம வீடோட சேர்த்து தான் எல்லாமே சாக்கடை தான் இருக்கும்.
ஹலோ ஆ அப்பா கூப்பிடுறா, அப்பா கூப்பிடுறா.
அது காட்டியாச்சு.
பழைய காலம் மாறி
நம்ம பழைய காலம் மாறி இப்போ நீங்கள் ரொம்ப ட்ரெண்டிங் போயிட்டு.
கிலி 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 பனைமரத்துல வப்பாலா ப்ளூ ஸ்டாருக்கே சவாலா, பனைமரத்துல வப்பாலா ப்ளூ ஸ்டாருக்கே சவாலா. பந்த போடு வாயா உன் அம்மே வேணா பாயா, தொங்க விட்டு காய வச்ச தோலாட்டியும் தாயா தாயா.
அனைவருக்கும் வணக்கம். இது நமது Dr.அம்பேத்கர் இலவச பயிற்சி மையம் மற்றும் சமூக மாற்றத்தின் சார்பாக நடந்த ஒரு ஆராய்ச்சி.
அமைதியா கேளுங்க தம்பிகளா.
அதாவது நம்ம கணக்கெடுப்பு, நம்ம தெருவில் எத்தனை பேர் இருக்காங்க, படிச்சவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, படிச்சுட்டு அதுக்கான வேலையை தேடிட்டு இருக்கவங்க, அதுக்கான அவங்க என்ன முன்னெடுப்பு எடுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு கள ஆய்வு பண்ணோம். அந்த கள ஆய்வு எடுத்த நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. அவங்க சமூக மாற்றத்தின் காரணமாக சில பேருக்கு நாங்க வேலைவாய்ப்பு வழிகாட்டி முகாம் நடத்தி அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்துருக்கோம். அடுத்ததாக நாங்க தட்டச்சு பயிற்சி மையம் ஆரம்பிச்சு அதையும் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ஒரு அட்மிஷன் ஃபார்ம் தான் நாங்க கொடுத்துருக்கோம். அது போக வருடந்தோறும் நம்மளுக்கு வந்து கலை மற்றும் கல்வி திருவிழா நடத்தி அதற்கான பரிசுகளையும் வழங்கியிருக்கோம். அதுக்கான நிகழ்வு சின்ன நிகழ்வு தான், சிறிய தொகுப்பு தான் உங்களுக்காக புகைப்பட கண்காட்சிக்காக வைத்திருக்கோம். மக்கள் அனைவரும் இதை கண்டுகளிக்குமாறும் எங்களுடைய முயற்சிகளை உங்களுக்கு இதன் மூலம் அறிவிக்கவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
ராமசாமி பயிற்சி மைய ஆசிரியர். தம்பிகளை பாருங்க, இதெல்லாம் அம்பேத்கர். நம்மள மாதிரி படிக்காத மாணவர்களுக்கு வந்து என்ன பண்றாரு அவரு? இந்த திருவண்ணாமலை கூட்டு போய் பாடம் நடத்துறாரு. இது பாருங்க, இது என்னது இது? இந்த மாதிரியான தொழில் ஈடுபடக்கூடாது. என்ன பண்றாரு அவரு? கல்விக்கான திறக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான புத்தகங்கள், இந்த மாதிரியான இதெல்லாம் கொடுத்து என்ன பண்றாரு? உங்களை ஊக்குவிக்கிறாரு. நீங்க என்ன பண்ணணும்? அவர் வழியில் நடந்து நல்லா படிக்கணும். படிச்சு வேலை பட்டை வாங்கி நிறைய இது பண்ணி வாழ்க்கையில வந்து அவர் உயர்ந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து ஒரு மாபெரும் சக்தியை உருவெடுத்து இன்னைக்கு நம்ம சமூகம் வளர, நம்மளா வளர்றதுக்கு யார் காரணமா இருக்கிறா? அந்த அம்பேத்கர் தான். புரியுதா? Thank you, thank you.
இங்க எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
அதாவது நம்ம பசங்க வந்து சின்ன வயசுலயே ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி போதைப் பொருள் அதிகமாக ஈடுபட்டாங்க.
சொல்லு.
அதனால வந்து அதை தடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சியால தான் அந்த ரூம்ல பிக்சர் வந்து நமக்கு வரைஞ்சு கொடுத்துருக்காரு.
ஆமா, பிரேம் முடிஞ்சுனா வாங்கிட்டு வா.
அதாவது பசங்க இனிமேல் வந்து இந்த ட்ரக்ஸ் போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகாம இருந்துட்டு சமுதாய முன்னேற்றத்துக்கு என்ன தேவை, சமுதாய நோக்கத்துக்கு என்ன தேவைங்கிறத அதை நோக்கி பயணிச்சாங்கன்னா இந்த சமூகத்துல வெவ்வேறு வெவ்வேறு விதமான மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியும்.
அண்ணா அவங்கள வர சொல்லுங்கண்ணா.
அதான் ஒவ்வொரு குடிமகனும் ஆழ்துணை குற்றங்களை தெரிந்து ஒரு குழந்தை தான்.
பேச
அதை நம்ம குடும்பமா இல்லாம ஒரு சமுதாயமா போராடினோம்னா அடுத்த அடுத்த கட்ட நகர்வு நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அதனால இளைஞர்களும் சரி, சிறு பைய சின்ன பையனும் சரி, போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகாம இருக்கணும்னு சொல்லி அவங்களோட சமூக மாற்றத்தின் ஒளியின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ ஹலோ, ஆ சொல்லுடா. ஹலோ, அண்ணா அவரை வர சொல்லு. ஆ கேட்க.
பாலா, நீ எடுத்து எனக்கு அனுப்பி விட்டுரு, எனக்கு அனுப்பி விட்டுரு.
நீங்க தான் வணக்கம் சொல்றீங்களா?
ஓவியத்தை வரைஞ்சவர் பேர் ரித்திக்கு. இது வந்து நம்ம ஆதி பறையாட்டம், இது வந்து புலியாட்டம். பறை ஆதிப்பறைக்கான சான்று பறையர்குடியிலிருந்து நம்ம வந்து நம்ம தான் பூரக்குடியான பறையர்களோட முதல் சான்று ஆதி பறை, ஆதி இசை. அதில் புலி வேஷங்கள் முன்னாடி நடந்திருக்கு.
ஒரு காலகட்டத்தில் லூக்கா சார் பேர் சொல்லு.
இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்கு. அதை நம்ம மறுபடியும் நம்ம மீட்டெடுத்து கொண்டு வரோம்.
சமூகத்துல நம்ம தெருவுல என்னென்னலாம் நம்ம வேலை செஞ்சோம், எப்படி விளையாண்டோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். அதுதான் நீங்க பார்க்கக்கூடிய முதல்ல இந்த செங்கல் கரண்டிலாம் இருக்கிறது கொத்தனார் வேலையை மையப்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் பெயிண்டிங் வேலையை மையப்படுத்தியிருக்கோம். கிரிக்கெட் விளையாடுறோம், டயர் ஓட்டி விளையாடுறோம், சிற்பம் செய்கிறோம். நிறைய சிற்ப கலைஞர் இருக்காங்க, அவங்கள வெளிப்படுத்தி கொண்டு வர முடியல. அவங்களும் அவங்க தன்னைத்தானே குடிச்சு அழிச்சுக்கிறாங்க. அவங்களையும் நம்ம காட்டணும், மையப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சிற்பம் செய்யறதையும் காட்டியிருக்கோம். ஆஹ் முக்கியத்துவமா இந்த சங்கரன்கோயிலுக்கு நம்ம தான் முக்கியத்துவமான ஒரு ஆளா இருக்கோம். மணிக்கிருவர் என்ற காவல்துறையர்னால நம்ம அதிகமா வெளிப்படுத்தி வெளியில வந்தோம். அவரை வந்து பொதுப்படையா நம்ம பார்க்க வேண்டியது, பொதுப்படையான ஒரு இதாக நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஸோ அதையும் நம்ம காட்டியிருக்கோம். ஆனா இருந்தாலும் அப்படி நம்ம கோயில் என்ன கொண்டாட்டம் நம்ம பண்ணாலுமே இங்க குடிச்சிட்டு நம்ம விழுந்து கிடக்கக்கூடிய கூட்டமும் இருக்கு. அதையும் வெளிப்படுத்துறதுக்காக காட்டியிருக்கோம். கடைசியா நமக்கு படிப்பு முக்கியத்துவமா கொடுத்து ஆர்சி ஸ்கூலை மையப்படுத்தி காட்டியிருக்கோம். அங்கிருந்து பெண் கல்வி விடுதலையை கொண்டு வரதுக்காக நிறைய பெண்களை தான் மையப்படுத்தி வரையப்பட்டிருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம அடுத்து அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போறோம். பெண் விடுதலையே சமூக மாற்றத்தின் முன்னேற்றத்தின் அடையாளம். அதுதான் அதோட வெளிப்பாடு.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்முடைய அம்பேத்கர் சமூக ஒளி மாற்றத்திற்கான நிகழ்ச்சியானது இன்று மூன்றாம் நாளாக பொங்கலுடைய மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த படங்களை நம்ம வந்து பையன்கிட்ட சொல்லும்போது ரக்ஷிகா அண்ட் சான் சன்சியா என்ற ரெண்டு பேரும் வரைஞ்சிருக்காங்க. நம்ம ஊர்ல நிறைய மகளிர் சுய உதவி குழு இருக்கு. அவங்களுடைய தொழில் முனைவோருக்காகவும் சுய தொழிலுக்காகவும் தங்களை வந்து சொந்த காலில் நிற்பதற்காகவும் வீட்டுக்குள்ளேயே ஒரு இட்லி கடை, நம்ம மைக் செட்டு போடுற இடத்துல நைட்ல ஃபுல்லாக இட்லி கடை நடக்கும். அதை மையப்படுத்தி வந்திருக்கிறாங்க. இனிமேல் குழந்தைகள் எல்லாமே ஒரு சுகாதாரமான சத்தான ஒரு ஆரோக்கியமான உணவை உண்ணுவதற்கு இட்லி கடை போன்ற அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு கருத்தா இருக்கு. நம்மளும் ஒரு உடனடியாக சுட சுட வாங்கி நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம மாணவர்களுக்கு செய்யதை தரமாகவும் சுவையாகவும் அதே சமயத்துல ரொம்ப மக்களுக்கு தேவையான ஒரு சத்தான ஒரு பொருளை தயாரிக்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு நம்முடைய மாணவர்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாய் கூட நம்மளோட கூட வந்து நாய் கடைக்கு வருது. ஆக இந்த நம்ம தெருவில் இட்லி கடை அங்கங்க வீடுக்கு வீடுக்கு இருக்கு. மாவரைச்சி கொடுக்கறதும் இட்லி சுட்டு கொடுக்கறதும் இன்னைக்கு ஒரு தெருவினுடைய ஒரு அங்கமா ஆயிடுச்சு. பத்து வீட்டுக்கு ஒரு மாவ மாவ மாவட்ட கடை இருக்கு. நாங்க கூட இன்னைக்கு நிறைய வீட்டுல மாவாட்டி பிரிட்ஜில் வைக்க தப்பு. உடனே ஆட்டணும், உடனே சாப்பிடணும். ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு எதிரி, ஒரு யமன், அது வந்து நமக்கு தீமை. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடாதுன்றா தான் உடனே ஆட்டி உடனே சுட்டு உடனே கையில் எடுக்காங்க.
என்ன கையில காசு வாயில தோசைன்ன மாதிரி சுட சுட நம்ம கையில கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தொழிலை நம்ம ஆதரிப்போம், ஊக்குவிப்போம். அவர்களுக்கும் பயிற்சி கொடுத்து தரமான சத்தான மலிவான பொருளை தயாரிப்பதற்கு நாம் அவங்களுக்கு உற்சாகப்படுத்துவோம். Okay, thank you.
இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா நம்ம லூதர் அவர்கள் இருக்கிறாங்க. என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்காலியில் போட்டு சோஃபால போட்டு இருக்கிறாங்க.
பேசாத பேசாதீங்க, இங்க பேச.
இதுல எஸ்சின்னு போர்டு இருக்குது. எஸ்சி அப்படின்னு பார்த்தா யாரும் கிடையாது, இது வந்து நம்ம இனம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து இது எல்லாமே பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கும் வயதில் இந்த இதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. காதலும் என்னது போதை, சரியா? குடிப்பழக்கத்துக்கு உள்ள அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம என்றைக்குமே வந்து அவங்க மண்டிட்டு அவங்களுக்கு கீழே மண்டிட்டு இருப்போம், சரியா? ஆனால் ஒரே ஒரு விஷயம், படித்தா அவங்களுக்கு மேலே நமக்கு அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்னா புத்தகத்து பேர் ஏறி இவ்வளோ புத்தகம் படித்தா மட்டும்தான் நமக்கு கப்பு கிடைக்கும், சரிங்களா? இந்த வெற்றி பயணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, கல்வி மற்றவர்களை நம்முடன் மண்டியிட வைப்பது எனது கல்வி மட்டும்தான். அப்படின்னா என்னது, நம்ம சமூக மாற்றத்தின் ஒளியோட மிகப்பெரிய கான்செப்ட் Dr.அம்பேத்கர் இலவச பயிற்சி மையம் வந்து நீங்கள் படிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மாற்றம் உருவாக்கணும் அப்படின்னா நம்ம சமூக மாற்றம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. கல்வியை விடுதலை மட்டும்தான், சரிங்களா? ஸோ அதனால எல்லாருமே படிப்போம், கண்டிப்பாக பட்டம் பெறுவோம். Okay, thank you.
நிகழ்வுகள். சரியா? இது வந்து சிவலிங்கா மெடிக்கல் பக்கத்துல டெய்லி அவங்க வந்து மது மது அருந்துவாங்க. அது அதுக்கப்புறம் இது வந்து நம்ம கோயில், அதுக்கப்புறம் குப்பைகள் எல்லாமே நிறைய நம்ம டெய்லி அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த அம்பேத்கர் தெருவில் உள்ள நிகழ்வு.
குப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் இருக்குது. தினமும் நம்ம தெருவுக்கு அன்றாடம் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா டஸ்ட்பின்ல யாருமே குப்பைகளை போட மாட்டாங்க. இங்க இங்க வெளியில தான் போட்டுறீங்க. அது வந்து சுகாதார கேடு தான். இந்த புகைப்படத்தை நல்லா பாருங்க. தண்ணி தண்ணி அடிச்சுட்டு வெளியில இருக்கிற இந்த படத்தை பாருங்களேன். இது வேற எங்கேயும் கிடையாது. நம்ம அம்பேத்கர் மண்டபத்துக்கு வெளியில நடக்கிற நிகழ்வு தான். அம்பேத்கர் மண்டபத்துக்கு பக்கத்துல டெய்லியுமே சில இளைஞர்கள் வந்து இப்படி மதுவை அருந்திட்டு பாட்டிலெல்லாம் வெளியில போட்டுட்டு போயிருக்காங்க. எத்தனையோ பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க வராங்க போறாங்க. அவங்க காலில் மிதிச்சு காயம் கூட ஏற்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது நாங்க உங்களை குறை சொல்லலை யாருமே, இதை மாதிரி இப்படி பண்ணாதீங்க. ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் இந்த புகைப்பட கண்காட்சியில வச்சிருக்கோம். இதை பார்த்து தயவு செய்து நம்ம இளைஞர்கள் நம்ம பிள்ளைங்களுக்காண்டி நீங்க மாறுவீங்கன்னு நம்புறோம். இதை வரைஞ்சது லாரன்ஸ். லாரன்ஸ் அவர்களுக்கு எங்க சமூக மாற்றத்தின் ஒளியின் சார்பாக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த டிராயிங் வந்து வரைஞ்சது மணிமுத்து அவர்கள். என்னன்னா இந்த நெல் குத்துறது உரல்ல வச்சுட்டு இப்படி குத்துறாங்க. இது இந்த இந்த காலகட்டத்தில் இப்போ குத்துறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா ஒரு காலத்துல இப்படி குத்திருக்காங்க நம்ம ஏரியாவிலையும். இது பக்கத்துல பூ கட்டுறது, பூ கட்டுற தொழில் அதுவும் பாத்துறாங்க நம்ம பெண்கள். பக்கத்துல படிக்கிற ஒரு பொண்ணு. இங்க கறிக்கடை, நம்ம மாட்டு கறிக்கடை வச்சிருக்காங்க. அதை நம்ம தெரு ஒரு வாழ்வியல அவங்க படமா வரைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி.
உள்ள காலத்துல எல்லாரும் பிரைவேட்டு பிரைவேட் ஸ்கூல்னு போகிறாங்க. ஆனால் நம்ம தெருவுலேயும் ஒரு ஸ்கூல் இருக்குது. நம்ம படித்து வளர்ந்த ஸ்கூல் தான் நாங்கள் படித்தது, நல்லா இது பண்ணிருக்காங்க. அதனால் தனியாருக்கு போகாமல் நம்ம தெருவில் இருக்க ஸ்கூலுக்கு வாங்க. நம்ம ஸ்கூல் இந்த ஸ்கூலில் படித்து நிறையா கவர்மெண்ட்டு வேலைக்கு போனவங்க இருக்காங்க. அதனால் படிக்கிற ஸ்கூல் இது கிடையாது, நம்ம படிக்கிறதெல்லாம் இருக்குது. நம்ம தனியாருக்கு போனாலும் கவர்மெண்ட் ஆகலாம், இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வந்தாலும் போகலாம். நம்ம தெருவில் இருக்க ஸ்கூல் நல்ல ஸ்கூல், வாங்க.
சமூக மாற்றத்தின் ஒளி கலைகள் சார்ந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கோம். இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா கூடை பின்னுறது, இந்த கலை வந்து ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே வருது. இப்போ வந்து அவ்வளோவா யாரும் பின்ன மாட்டேங்கிறாங்க. கூடை பின்னுறது வந்து நம்ம ஏற்றுக்கிடணும் நல்லா. இப்போ கூடை பின்ன போய் இப்போ நம்ம பிளாஸ்டிக் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பண்ணதெல்லாம் தவறு. இந்த மாதிரி பண்ணோம்னா பனை ஓலைகள் பனை ஓலைகள்லாம் நிறைய பண்ணலாம். கலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணணும்.
ஜெய் பீம். இது வந்து டாக்டர் அம்பேத்கர் இலவச பயிற்சி மையம். அதாவது இந்த இலவச பயிற்சி மையத்தை வந்து ஏற்பாடு பண்றதுக்கு இதுக்கு பின்னணி சப்போர்ட் வந்து நமக்கு நிறைய பேர் பண்ணாங்க. அதாவது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், இந்த நிர்வாக கமிட்டி, இவங்க எல்லாருடைய சப்போர்ட் மூலியமா மட்டும்தான் இன்னைக்கு வந்து இந்த கல்வி நிலையத்தை இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு போறோம்னா இதுக்கு காரணம் வந்து இந்த மடத்து கமிட்டியும் எங்களோட பணியாற்றக்கூடிய எவ்வளவு அவங்களுக்கு நேரமும் காலதாமதமும் இருந்தாலும் எங்களுக்காக எங்களுடன் பணியாற்றிய எங்களது ஆசிரியர்கள். நான் அவங்கள வந்து நாங்கள் இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நான் அவங்களுக்கு வந்து அவ்வளோ வேலை இருக்கும், அவ்வளோ நேரம் இருக்கும். ஆனா எங்களுக்காக, நம்ம பிள்ளைங்களுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த சமூக மக்களுக்காக
அங்கங்க இருக்கிற சமுதாய இளைஞர்கள் தயவு செய்து இங்க வாங்க.
இது சத்தம் கேட்காதுல.
ஒரு நிமிஷம் பொறுங்க, கண்டிப்பா.
ஆ பேச
அந்த ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு வந்து அவங்க பெரிய பெரும் உறுதுணையா இருந்தாங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து எப்படி நகர்த்தி கொண்டு போகணும், எப்படி இதை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் போது சார் வந்து எங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தாங்க. அவங்களுடைய அவங்களுடைய முயற்சியால தான் இன்னைக்கு நாங்க வந்து இந்த இடத்துல வந்து இப்படி நிற்கோம். இதுக்கு வந்து மிக முக்கிய காரணம் வந்து லூக்கா சார் ஆசிரியர், ராமசாமி சார் ஆசிரியர், கார்த்திக் ஆசிரியர், இவங்க மூணு பேருக்கும் நாங்கள் மிகப்பெரிய நன்றி கடன் நாங்கள் பட்டிருக்கோம். எதுக்கு நாங்கள் இதை சொல்றோம்னா, யாருமே வந்து எல்லாருமே படிச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க மூணு பேர் மட்டும்தான் சமூக சிந்தனையும் இந்த ம- இந்த மக்களை எப்படி கொண்டு போகணும், அடுத்த கட்ட நகர்வு என்ன பண்ணணும் அப்படின்னு எங்களோட இணைஞ்சு பணியாற்றிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அதனால அவங்களுக்கு இந்த சமூக மாற்றத்தின் ஒளி ஒளி சார்பாகவும் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் இலவச பயிற்சி மையம் சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வரைஞ்ச தனுஷ்க்கு வந்து நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு பெரும் பாராட்டை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு கான்செப்ட் எடுக்கையில அவர் மட்டும்தான் அந்த இந்த டாக்டர் அம்பேத்கர் இலவச பயிற்சி மையத்தை எடுத்தாரு. அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த பயிற்சி மையம் தொடங்குவது வந்து மிகப்பெரிய இடர்பாடுகள், பல இன்னல்கள் மத்தியில தான் இதை தொடங்கணும். ஏன்னா கல்வியை வந்து எந்த சமுதாயமும் இலவசமாக கொடுக்காது. அதை இலவசமாக கொடுக்க அதை வந்து மாணவர்களை கொடுக்கணும். ஒரு நல்ல ஒரு கல்வி கல்வியில நல்லா எல்லாரும் உயர்ந்த இடத்துக்கு வரணும் ஒரு நோக்கத்துல திரு லூக்காஸ் ஆசிரியர், திரு ராமசாமி ஆசிரியர், திரு கார்த்திக் ஆசிரியர் மற்றும் எங்களுடைய தன்னார்வ இளைஞர்கள்லாம் சேர்ந்து உருவாக்கின பயிற்சி மையம் தான் இந்த இலவச பயிற்சி மையம். இந்த பயிற்சி மையத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு புதிய புதிய திட்டங்களை வந்து ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் மூலம் ஈட்டிக்கிட்டே இருக்கோம். மேலும் பல வெற்றிகளை இந்த பயிற்சி மையம் சார்பாக நாங்கள் வெற்றி பெற வைக்க வந்திருக்கிறோம். வாழ்த்துக்கள்.
காலு மேல காலை போடு, மேல ஏறும் காலமாச்சு. காலு மேல காலை போடு, மேல ஏறும் காலமாச்சு. ஆடுறோம். ஆ ஜெயிக்கிறோம்.